இந்த தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆரவாரங்களுடன் விஜய் களப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது கடந்த சனிக்கிழமையில் மிகப்பெரிய ஒரு துயரகரமான சம்பவம் நிகழ்ந்திருந்தது. குறிப்பாக கரூரில் ஒரு குறுகிய சாலையில் அவருக்கு பிரசார இடம் ஒதுக்கப்பட்டதாகவும் அந்த இடத்தில் கூட்ட நெரிசலின் காரணமாக ஏறக்குறைய நாற்பது பேர் உயிரிழந்ததாகவும் சொல்கிறார்கள். இதில் துயரகரமான விடயம் என்னவென்றால் அப்பாவி குழந்தைகள் இறந்ததுதான். அந்த கூட்ட நெரிசலில் குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டாம் என்பது பெற்றோர்களும் யோசிக்கவில்லையா என்பதுதான் ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்துகிறது. இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுகின்ற ஒரு இடத்தில் சிறிய குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் எல்லோரும் அங்கு செல்ல வேண்டுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. முழுக்க முழுக்க இது வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிழையாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதே நேரத்தில் ஆளும் கட்சியின் சூழ்ச்சியே இத்தனை உயிரிழப்புகளுக்கும் காரணம் என்று மற்றொரு தரப்பினர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதில் என்னென்ன உண்மைகள் இருக்கிறது என்பதை சற்று தீவிரமாக அல்லது தீர்க்கமாக நாம் ஆராய வேண்டும்.